எல்லா விஷயத்திலையும் உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் முதலாவது வைத்தீர்கள் என்றால், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தீங்கன்னா பிடிக்காதுன்றீங்க. நீங்கள் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்க, அவங்க உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. வேதத்தில் அப்படியே சொல்லியிருக்கு, ரோமரில் அப்படியே போதிக்கிறார். இந்த முன்னுரிமை கொடுக்கறதுல ரெண்டு பேருக்கும் போட்டி இருக்கணும். ரெண்டு கிறிஸ்தவர்களாக இருந்தால் சபையில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுல போட்டி இருக்கணும். சேருக்காக சண்டை போடக்கூடாது. நீங்கள் உட்காருங்க, பரவாயில்ல, நான் நடந்துக்கிறேங்க, நான் இன்னைக்கு பின்னால் போய் உட்காடுறேன், ஒரு நாள் பின்னால் உட்காந்து நீங்கள் வாங்க உட்காருங்க, நீங்கள் வயசானவங்க பாவம் உட்காருங்க அப்படின்னு நடந்துக்கணும். முன்னுரிமை கொடுத்து பாருங்க. அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை நீங்கள் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் உட்காருங்கன்றாங்க. இதுக்கு சண்டை நடக்குது. அவங்க வந்து இல்லை இல்லை நீங்களே உட்காந்துருக்கன்றாங்க, நீங்கள் சொல்கிறீங்க இல்லை நீங்கள் உட்காருங்கன்றீங்க. இதுக்கு வா, இப்படி தான் இருக்கணும் சபை தான். இருக்கிறீங்களா? நான் முன்னால் வந்தேன் அப்போ நான் தான் உட்காருவேன். நீங்கள் முன்னால் வந்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். இருந்தால் கூட பின்னால் வந்தவங்க வந்து கொஞ்சம் உட்கார்றதுல அதுக்கு முன்னுரிமை கொடுத்தா என்ன? இதே தான் வீட்டில் நடக்கணும். வீட்டில் என்ன நடக்கணும்? நான் சொன்னது தான் சட்டம், நான் சாப்பிட்டு மீதி இருந்தால் தான் நீ சாப்பிடணும். நான் துணிமணியெல்லாம் வாங்கிட்டு கிறிஸ்மஸுக்கு அப்புறம் மிச்சம் மீதி இருந்தால் பார்க்கலாம். இதெல்லாம் நடக்கிற விவகாரம், நடக்காத சொல்கிறேன் நான். ஏதாவது மீதி இருந்தால் பார்க்கலாம். ஏன்னா சொல்கிறாராம், நான் தானே வெளியே போகிறவன், நீ அடுப்பங்கரையில் கிடக்கிறவ, நான் வெளியே போகிறவனா இருக்கனால எனக்கு மேலே சட்டை துணியை வாங்கி போட்டுக்கிறேன் நான். உருப்படுமா அது? அவங்க வீட்டில் போய் சாப்பாடை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும், கசப்புனால செஞ்சது அதுன்னு. இந்த மனுஷங்கிட்ட மாட்டிக்கிட்டு வாழ்நாள் முழுக்க நம்ம அவஸ்தைப்படுறோமேங்கிற கசப்புனால செஞ்சதாக இருக்கும். முன்னுரிமை அதை கொடுத்தாலே போதும்.